Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஜெயிலர் படத்தோடைய இரண்டாம் பாகம், அந்த படத்தோடைய ஷூட்டிங் இன்றிலேருந்து ஆரம்பிக்கிறதாக நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருந்தோம். இப்போ அதை வந்து சன் பிக்சர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சன் பிக்சர்ஸோடைய அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்களோட ஸ்டோரியில் அதை போட்டிருக்காங்க. அது இல்லாமல் போஸ்ட்டும் போட்டுட்டாங்க. அதில் குறிப்பாக அவங்க என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, Muthuvel Pandian's hunt begins, Jailer second part shoot starts today அப்படின்ற மாதிரி ஒரு கேப்ஷனும் போட்டாங்க. ஒரு போஸ்டரும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. வேற லெவலில் இருக்குங்க அந்த போஸ்டரு. ஸோ இதன் மூலியமாக இந்த படம் இன்றிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம எல்லாருமே என்ன நினச்சிருந்தோம், மார்ச் மாதம் கடைசியில் இல்லைன்னா ஏப்ரல் மாதம் ஸ்டார்டிங்கில் தான் இந்த படத்தோட ஷூட் ஆரம்பிப்பாங்க அப்படின்றத பற்றி யோசிச்சோம். ஆனால் இன்னையிலேருந்தே படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சைலண்ட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு முக்கியமான காரணம் ஏன் வந்து ப்ரீபோன் பண்ணி சீக்கிரமாகவே இந்த படத்தோட ஷூட் ஆரம்பிக்கிறாங்கன்னா ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று, சிவராஜ்குமார் அவர்களுடைய அந்த கால் ஷீட். அவர் வந்து ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நடிச்சது, இந்த பார்ட்டில் அவரும் நடிக்கிறார், மோகன்லால் நடிக்கிறாங்க. ஸோ கால் ஷீட் வந்து அவர் வந்து முன்னாடியே கொடுத்துட்டாரு. எனக்கு வந்து அந்த ஏப்ரல் லாஸ்ட் இல்லை மே ஸ்டார்டிங்கில் என்னோட ஒட்டுமொத்த ஷூட்டும் என்னோட கம்ப்ளீட் பண்ணிடுங்கன்னு அவர் சொல்லிருக்காரு. அது இல்லாமல் ஒரு சில ஆக்டர்ஸோடைய கால் ஷீட்டுனால முன்கூட்டியே எடுக்க வேண்டிய நிலைமை ஒன்று. ரெண்டாவது, ரஜினி சாரோட ஹெல்த் இஷ்யூ. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமேட்டா ஃபுல்லாக வெயில் அதிகமாகிடும், உங்களுக்கே தெரியும், பயங்கர வெயில் இருக்கும். ஸோ அதனால் இப்போ இந்த மார்ச் மாதம் இப்போ ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசாக வெயில் தாக்கம் இல்லாதனால இப்போவே ரஜினி சாரோட போர்ஷன்ஸ்லாம் முடிஞ்சாலும் கொஞ்சம் எடுத்துருவோம். நடுவில் அவருக்கு ஃபுல்லாக அந்த சம்மர் டைம்ல அவர் கொஞ்சம் அப்படியே ஃப்ரீ விட்டுரும். அப்பப்போ தேவைப்படும் போது ஒரு ரெண்டு நாள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதத்துல ஒரு ரெண்டு நாள் ஷூட் போவார், அப்புறம் ஒரு நாலு நாள் வீட்டில் இருப்பார், மறுபடியும் ஒரு ஒரு வாரம் ஷூட் போவார், அப்புறம் ஒரு ஒரு வாரம் வீட்டில் இருப்பார். அந்த மாதிரி அவருக்கு ரெகுலர் இன்டர்வல் கேப் கொடுத்து அவர் வந்து ஷூட்டு கூட்டா போதும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சிருக்காங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்தது முக்கியமான விஷயம்னாக்கா, இந்த படத்து சம்மந்தமான ஏதாவது அப்டேட் வருமா, ஏதாவது லேட்டஸ்டான அப்டேட் ஏதாவது தருவாங்களா, ஏதாவது வீடியோ டீசர் ஏதாவது ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா இதுக்கு ஏன்னா அவங்க இன்னைக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க, அதை ரொம்ப சைலண்டாக தான் அறிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கூலியில் தான் அவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய அப்டேட் எல்லாருமே தூக்கி ஓரம் வச்சுட்டு இதுக்கப்புறம் அவங்க கூலியை தான் பயங்கர ஹைலைட் பண்ண போகிறாங்க சன் பிக்சர்ஸ். ஏன்னா பதினாலாம் தேதி அன்னைக்கு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து இருக்கோம். லோகேஷ் கனகராஜோட பிறந்த நாள், ஹோலி பண்டிகை அன்னைக்கு ஒரு பெரிய அப்டேட் வரப்போகுது சன் பிக்சர்ஸ் கிட்ட இருந்தா எதிர்பார்த்துருக்கோம். ஆனால் தான் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட் ஆரம்பிக்கிறது கூட ரொம்ப சைலண்டாக அறிவிச்சிருக்காங்க தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.